வணக்கம் புதிய செய்திக்கு என்ன காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள் இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை ஜனாதிபதி தேர்தலில் முதலில் நடத்தப்படும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டு சஜித்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணிலுக்கு பதவி வழங்கப்படும் அசோக் பேசிங்கோ தெரிவிப்பு குறைவடியும் கோளிரச்சியின் விலை வெளியான விசேடு அறிவிப்பு சுற்றுலா பயணிகளையும் மற்றும் உணவகங்களை தேடி விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படை வேதனமாக வழங்கப்பட வேண்டும் பழனி சக்திவேலா வலியுறுத்தல அறுத்தொந்திய ஸ்ரீலு காவினி சிஐடியில் ஐந்து மணி காலங்கள் வாக்கு நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது ஒன்றிலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வெட்பெரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவுதுன்னு சுட்டிக்காட்டியுள்ளார் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில் எரிபொருள் நிலையங்கள்ல கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளனர் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வெட்பெரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகை செலுத்த வேண்டிய வற்பரி இதனால் அதற்குரிய வர்த்தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி ஒன்றை வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபே தெரிவித்துள்ளார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபே கோரிக்கை விடுத்துள்ளார் அவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்குமா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது தொடர்பில் பரிசீலிக்கப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார் ரணில் விக்ரமசிங்க ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது ஒருவரின் தோளில் அமர்ந்தே பயணம் செய்வதாகவும் அசோக் அபிசிங் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது எதிர்காலத்துல நாட்டின் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொது ஜன பெருமிட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த ஜாபா பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார் ஸ்ரீலங்கா பொது ஜன பெருமுடவிலிருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய கூட்டணியில் இணைந்து கொண்டுள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த ஜாப்பா பண்டார இவ்வாறு பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார் இவ்விடகம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில் ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக நியமிக்கப்பட்ட பொதுஜன பின்னர் உறுப்பினர்கள் தற்போது பதவியை இழக்கும் நிலையில் உள்ளனர் அதனால் அந்த குழுவினர் எப்படியாவது யாருடனாவது இணைந்து நாடாளுமன்றத்தில தமக்கான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர் பொதுஜன பெருமுன கட்சியில் உள்ள சிலரினால் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியுமே தவிர அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என குறிப்பிட்டார் மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக அனைத்து கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலில் போட்டியிட்டாலும் அதனை தாம் வரவேற்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதுஷ்ய தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது ரணில் சந்திரிகா சஜித் மகிந்த கோட்டபய மற்றும் மைத்ரிபால ஸ்ரீசேனா ஆகியோர் ஒன்றாக இணைந்து எங்களுக்கு எதிராக போட்டியிடுவார்களாக இருந்தால் அப்போதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி எதிர்க்கட்சிகள் அனைத்து ஒன்றிணைத்து வர வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு அதனை நாம் விருப்பத்துடன் வர வேட்போம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து ஆட்சி செய்த அனைவருமே இந்த நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்தனர் எனவே இவர்கள் ஒன்றாக இணைந்து அமை எதிர்க்கும் போது அதனை மக்களுக்கு இலகுவாக அடையாளம் காட்ட முடியும் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டுமா இலங்கையில் உள்ள சகல சிறுபான்மையின மக்களிடம் ஒருவரை ஏகமனதாக தெரிவு செய்ய வேண்டும் என வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு மண்முனை எடுவில் பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை நாட்டிலும் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்படும் எனவும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தமக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் நூரடிகா மாவட்ட இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார் இதன்போது நுவரலிகா மாவட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள் உட்பட பல்வேறு வடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது இளைஞர் சமூகத்தை வலுவூட்டுவதற்காக ஒவ்வொரு பிரதேச சேரகத்திலும் பிராந்திய இளைஞர் நிலையங்களை நிறுவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அந்த பிரதேச இளைஞர் மையங்கள் மூலம் இளம் தொழில் முனைவோரை வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அதற்காக வங்கி கிளைகளின் முதன்மை அலுவலர்கள் மற்றும் வர்த்தக சங்க உறுப்பினர்களை ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் குற்றப்புலன் ஆய்வு முன்னிலையாக முன்னிலையாகி இருந்த பேராயிரத்தின் இல்லத்தின் பேச்சாளர் தந்தை ஸ்ரீலு காமினி நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி அங்கிருந்து வெளியேறினார் அவரிடம் சுமார் ஐந்து மனித காலங்களில் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக வெடுக்கப்பட்ட அழைப்பீட் கிழங்கு இஸ்ரேல் காமினி குற்றப்புடன் ஆய்வு திணைக்களத்தில் நேற்று முற்பகலே முன்னிலையாகி இருந்தார் இந்த வடிவம் தொடர்பில் அவர் ஏற்கனவே குற்றப்புடன் ஆய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியிருந்த நிலையில் மீண்டும் குறித்த திணைக்களத்தினால் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது இலங்கையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு நாடையுடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன இந்த நிலையில் இதனை முன்னிட்டு நாடனாவிய ரீதியில் பல அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன நாட்டில் ஒரு கிலோ கிராம் விலை நூற்றி ஐம்பது ரூபாயின் ஆளு குறைவடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர் இதன்படி எதிர்வரும் வாரங்களில் கோளிரச்சியின் விலை மேலும் குறைவடிக்கக்கூடும் என அவர்கள் தெரிவிக்கின்றனர் இதற்கமைய பெட்டி பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று ஒரு கிலோ கிராம் கோளிரச்சியின் விலை நூறு ரூபாயின் குறைந்துள்ளது இந்த நாட்டில் இரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை அடிப்படை வேதனமாக வழங்க வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த தேசிய அமைப்பாளர் பழனி சக்திவேல் தெரிவித்துள்ளார் முதலாளிமார் சம்மேளனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு கோட்டையில் உள்ள தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைமையில் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது கடந்த வார பேச்சுவார்த்தைக்கு முதலாளிமார் சம்மளினம் வருகை தராத நிலையில் அதனை எதிர்த்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் இதன்போது குறிப்பிட்டார் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் கருப்பு அடைந்து தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தமே குறிப்பிடத்தக்கது மின்கட்டணத்தை குறைப்பதே இலங்கையின் மின்சாரத்துறையை மறுசீரமைப்பது தொடர்பான புதிய வர்த்தமானியின் நோக்கம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார் இந்த வர்த்தமானிக்கு எதிராக வரும் நீதிமன்றத்தை நாட முடியும் எனவும் கூறினார் மின்சக்தி அமைச்சர் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டின் போதே கஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார் இந்த சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி இரண்டு பிரதான நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இதன்படி நிர்வாக செலவை குறைப்பது மற்றும் மின் உட்ப செலவை குறைத்து எரிபொருளில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு பதிலாக புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி திட்டங்களை எதிர்காலத்தில் கொண்டு வர உள்ளதாக கஞ்சன விஜயசகர கூறினார் இந்த நிலையில் முறையான ஆய்வுகள் மற்றும் விழிப்புணர்வின்றி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் குற்றம் சுவத்திக் குறிப்பிடத்தக்கது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் மாற்றி உணவு விற்பனையில் ஈடுபடும் உணவகங்களை தேடி விரிவான சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது இதன் முதற்கட்டமாக காளி முகத்துடன் ஹிக்கடுவை எல்ல போன்ற பகுதிகளை இலக்கு வைத்து குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அண்மையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையே மாற்றி வடையுன்றினை எண்ணூறு ரூபாய்க்கும் கொத்துரொட்டியை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்ய முற்பட்ட சம்பவங்களை தொடர்ந்து குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேற்பு செய்வதற்கான போட்டி பரீட்சையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையில் அபிவிருத்தி அதிகாரிகள் குழுவினால் நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி போட்டி பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னதாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவால் நடைபெறவிருந்த போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேற்ப செய்வது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளது இதுடன் புதிய செய்தியில் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்து புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள் நன்றி